மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். இன்றைக்கி நமக்கு விஷயம் அப்படின்னா, சொன்ன பேச்சை கேட்குறது மகன், அது எந்த மகன், ராமனா கண்ணனா, இதுதான் விசாரம். சொல்படி ஒரு பிள்ளையானவன் கேட்க வேண்டும். அப்பா சொல்கிறத கேட்கணும், அம்மா சொல்கிறத கேட்கணும். பிள்ளை அப்படின்னு சொன்னாலே அவன் தாயார் தோப்பனார் சொல்லுவதை கேட்க வேண்டும். அப்போ சொல்படி பேர் சொல்லும் பிள்ளை அப்படின்னு வைத்து கொண்டாலும் அந்த தாயாரும் தமப்பனாரும் சொல்லக்கூடிய பேச்சை கேட்கக்கூடிய பிள்ளையாக இருக்க வேண்டும் இல்லையா? எல்லா தோப்பனாரும் தாயாரும் எதிர்பார்ப்பது, நான் சொல்கிறதை என் பிள்ளை கேட்கணும் என்பது எல்லோரும் எதிர்பார்ப்பதே. அப்படி இருக்க திரேதாயுகத்திலே அவதாரம் பண்ணினதான ராமன் தந்த சொல்படி கேட்டானா, இல்லை துவாபரயுகத்திலே அவதரித்ததான கண்ணன் தந்த சொல்படி கேட்டானா அப்படின்னு பார்க்க வேண்டும். திரேதாயுகம் அப்படின்னு சொன்னால் இப்போ நாம் இருக்கக்கூடிய கலியுகத்துக்கு முன்பாக துவாபரயுகம், துவாபரயுகத்துக்கு முன்பாக திரேதாயுகம், திரேதாயுகத்துக்கு முன்பாக கிருத்தயுகம். அப்போ நான்கு யுகங்கள், கிருத, திரேதா, துவாபர, கலி அப்படின்னு சொல்லப்படுகிற நான்கு யுகங்கள் சதுர்யுகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ராமன் அவதாரம் பண்ணினதே ஸ்ரீமன் நாராயணனே தானும் தசரதனுக்கு பிள்ளையாக அவதரித்தான் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அறுபதாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தான். அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு அவனுக்கு புத்திர பிராப்தி இல்லாமல் இருந்தது தசரத சக்கரவர்த்திக்கு. அப்போ ரிஷசிங்க முனிவரை கூப்பிட்டு அழைத்து யாகம் செய்தார். புத்திரகாமேட்டி யாகம் என்று செய்தார். அது செய்தபோது பாயசம் கிட்டித்து அந்த பாயசத்தை மூன்று தர்மபத்தினிகளுக்கும் அத்தை கொடுத்து சுமித்திரையானவள் இரண்டு பங்கை தான் சாப்பிட இரு திருக்குமாரர்கள், அதாவது லக்ஷ்மணாழ்வானும் அதே போல சத்ருக்னாழ்வானும் திருவதாரம் செய்தார்கள். கைகேயிக்கு ஒரே பிள்ளையாக பரதாழ்வான், கௌசல்யக்கு ராமன் அப்படின்னு ராம பரத லக்ஷ்மண சத்ருக்னர்கள் அப்படிங்கிற இந்த நால்வரும் திருவதாரம் பண்ணினார்கள், பிறந்தார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்னு சொன்னாலே சக்கரவர்த்தி யாரு? தசரதன். தசரதனுடைய பிள்ளை திருமகன் அப்படின்னா யாரு? ராமன். அப்போ அந்த ராமனை சொல்லுகின்ற பொழுது அந்த ராமனுக்கு இருக்கக்கூடிய பெருமை என்ன? அந்த ராமன் தந்தை சொல்படி கேட்டான் அப்படிங்கிறது தான் பெருமை. அதாவது இவருக்கு யுவராஜ பட்டாபிஷேகம் நடத்த வேணும் அப்படின்னு நினைத்தார். அது சக்கரவர்த்தி நினைத்தார். உடனே எல்லோரும் ஆனந்தப்பட்டார்கள். ஓ, ராமனுக்கு யுவராஜ்ய பட்டாபிஷேகம் நடக்கப் போகிறதா அப்படிங்கிற ரொம்ப ஆனந்தப்பட்டார்கள். அப்போ ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்க வேணும், நடந் நடந்துட்டே இருக்குது. இப்போ தான் எல்லா உற்சவங்கள் எல்லாம் ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துருக்கு. வசிட்டாச்சாரியராலே நாள் குறிக்கப்பட்டு அது நடக்க பிராப்தமாயித்தா அப்படின்னு கேட்டால் அது நின்று போயித்து. சித்தோபனியாலே முடிதுறந்தான் அப்படின்னு ஆழ்வாருடைய மங்களாசாசனம். சித்தோபனி என்று சொல்லப்படுகிறதான சிறியதாயார் சொல்ல பேச்சு, அவ சொன்னதினாலே முடிதுறந்தான், தான் சக்கரவர்த்தின்னு சொல்லப்படுகிறது தான் தன்னுடைய சிம்மாசனத்துக்குன்னு இருக்கக்கூடிய பட்டாபிஷேக முடியை துறந்தான் அப்படின்னு ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணுறார். அப்படின்னா அது எதனால் ஏற்பட்டது? சின்ன தாயார் சொன்னான்னா, சின்ன தாயார் சொன்னாளான்னா தசரதனை முன்னிட்டு தசரதன்கிட்ட போய் சொல்லி இவ சொல்கிறதெல்லாம் சொல்லி கூனி இவளை மனதை நன்னா கலைச்சு உன் பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் இல்லை ராமனுக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறமா அந்த கைகேயியானவள் தசரதனிடத்தில் போய் சொல்லி நீ தான் சொல்லணும், ஏன் நீ சொல்லுவியானா நான் சொல்ல மாட்டேன், நீ தான் சொல்லணும், நீ தான் சொல்லணும், நீ தான் சொல்லணும்னு சொல்லி அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு பிற்பாடு புத்திரப்பிராப்தத்தை பெற்றதான தசரதன் அதே பிள்ளையை காட்டுக்கு போ அப்படின்னு சொல்ல முடியுமானா சொல்லும்படி செய்தாள். அது சொல்கிற போது தான் அப்போ அவருக்கு எத்தனை வயசு ஆயிடுதுன்னா இருபத்தி நான்கு வயது ஆயிடுச்சு. இருபத்தி நாலு திருநட்சத்திரம் ஆச்சு. ராமனை காட்டுக்கு போ அப்படின்னா பித்ருவாக்கிய பரிபாலனம்னு ஒரு வார்த்தை சொல்கிறோமோ இல்லையோ, பித்ருவாக்கிய பரிபாலனம், பித்ருவாக்கிய பரிபாலனம்னா அப்பா சொன்னதை பித்ருவாக்கியம், அப்பா சொன்னதான வாக்கியத்துக்கு கட்டுப்பட்டு தான் முடியை துறந்தான், காட்டுக்கு சென்று அங்கே பதினாலு ஆண்டுகள் இருந்தான்னு பார்க்கிறோம். அப்ப பித்ருவாக்கிய பரிபாலனத்துக்காகவே ராமன் அவதாரம் பண்ணினான் அப்படின்னு சொல்லுவார்களோ இல்லையோ. ராமன் அப்படின்னு சொன்னால் அப்பா சொல்கிறத கேட்டார் அப்படின்னு சொல்லுவோம். இது இவர் கேட்டது எத்தனை வயசுக்குன்னா இருபத்தி நாலு வயசுக்கு கேட்டார்.
ஆனால் அப்படியே நேராக கிருஷ்ணாவதாரத்தில் பார்க்கணும்னா அப்போ தான் தெரியும் நமக்கு. அவர் எத்தனை வயசு கேட்டார் அப்பா சொன்னது அப்படின்னா, காராகிரகம்னு சொல்லப்படுகிறதான சிறைச்சாலையிலே அவதரித்தான் கண்ணன். இன்றைக்கும் மதுரை பட்டணத்துக்கு போய் பார்த்தோம்னா காராகிரகம் அப்படின்னு ஒரு சிறைச்சாலை, அதில் உள்ள தலையெல்லாம் நன்னா அப்படி குனிந்து கொண்டு உள்ளே சென்று பார்த்தோம்னா ஒரு சின்ன இடம். அந்த சிறைச்சாலையிலே ஒரு மோடை மாதிரி இருக்குது. அதில் தான் எம்பெருமான் அவதரித்தான் அப்படின்னு சொல்லுகிறோம், பார்க்கிறோம். எல்லாம் எம்பெருமான் மதுரையிலே, அதாவது தான் அவதாரம் பண்ணது மதுரப்பட்டணத்திலே அப்படின்னு பார்க்கிறோம். ஏஷநாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவன் கேதனஹா நாகவர்யங்கமுஜ்ருஷகி ஹியாகதோ மதுராம்புரிம் அப்படின்னு அவன் ஸ்ரீமானாக இருக்கக்கூடிய எம்பெருமான் திருப்பார்க்கடலே வந்து சேர்ந்து அங்கிருந்து புறப்பட்டு மதுரப்பட்டணத்திலே தானும் கிருஷ்ணாவதாரம் பண்ணி முடித்தான்னு பார்க்கிறோம். அப்போ பெருமாள் அவதாரம் பண்ண உடனே சதுர்புஜத்தோடு அவதாரம் பண்ணினான். ஒரு ஆவணி மாதம் ரோஹிணி திருநட்சத்திரத்திலே அஷ்டமி அன்னைக்கு திதி அன்னைக்கு எம்பெருமான் நள் இருளிலே அவன் அவதரித்தான். இருட்டிலே ராத்திரியில அவதாரம் பண்ணான். பண்ணபோது ஒரே காற்று மழை எல்லாம் அடிச்சிட்டு இருக்கு. எம்பெருமான் இதெல்லாம் ஏற்படு ஏற்பாடு பண்ணி அத்தனை நடந்துட்டு இருக்கு. உள்ள இருக்கக்கூடிய வசுதேவருக்கும் தேவகிக்கும் கையில எல்லாம் விலங்கு போட்டு வச்சிருக்கான். இந்த விலங்கெல்லாம் என்னாச்சுன்னா அருந்து போச்சு. நமக்கு சம்சாரம் அரு அருக வேண்டும் அப்படின்னாலும் எம்பெருமானுடைய கிருபாவிசேஷம் இருக்க வேண்டும். அதே போல தந்தவா தந்தகாலில், அதாவது தந்தகாலிலே இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாம் அருந்து போய்த்து தந்தகாலில் விலங்கர அப்படின்னு வந்து தோன்றிய தோன்றல் அப்படின்னு ஆழ்வார் மங்களாசாசனம் பண்றாருன்னா, தந்தை என்ன தாய் என்ன அவர்களோட கைகாலில் இருக்கக்கூடியதான தந்தகாலில் விலங்கர விலங்கெல்லாம் அருந்து போச்சு. அப்போ இருவருமாக சேர்ந்து எம்பெருமான செய்கிற குழந்தையை பார்த்தா ரொம்ப தேஜோரூபியாக தான் ச சதுர்புஜத்தோடு எம்பெருமான் சேவை சாதித்தான். அவர்கள்லாம் கையை கூப்பிட்டு சேவிச்சுட்டு இருக்கான் அந்த குழந்தைய. என்னன்னு பார்த்தா சின்ன குழந்தை ஒரு பக்கம் இருக்குது, பார்த்தா அப்படியே ஸ்ரீமன் நாராயணன் அப்படியே நிற்கிறார் சதுர்புஜத்தோட. வந்து நின்ன உடனே அப்போ சொல்கிறார், நீங்கள்லாம் மூன்று, அதாவது அதாவது ஒரு பர்த்தா பத்தினியாகவும் சுதபா பிருஷ்ணி என்னும் அதிதிக்கும் கஷ்யபருக்குமாக இப்போ மூன்றாவது முறையாக நான் பிறக்கிறேன். நீங்கள் என்கிட்ட பா பிரார்த்திச்சிருந்தேன். எப்படி மூணு தடவை நான் குழந்தையாக பிறக்கணும்னு நீங்கள் பிரார்த்திச்சேன். தெய்வ குழந்தை நாம் உங்களுக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தித்திருந்தீர்கள். அந்த பிரார்த்தனைக்கு இணங்கத்தான் நான் இங்கே இப்போ அவதாரம் பண்ணியிருக்கேன். சுதபாவுக்கும் பிருஷ்ணிக்குமாக பிருஷ்ணி கர்ப்பனாக முதல் கர்ப்பத்தில் அவதாரம் பண்ணினேன், பிறந்தேன். அதிதிக்கும் கஷ்யபருக்குமாக இரண்டாவது கர்ப்பம் நானே பிறந்தேன்.
அதாவது வாமனனாக, இந்திரன் ஒருத்தன் உபேந்திரனாகத்தானும், அதாவது மாணிக்குரல் உருவாக சிறு குழந்தையாக வாமனமூர்த்தியாகத்தானும் பிறந்தேன். அது ரெண்டாவது கர்ப்பம். இப்போ மூணாவது கர்ப்பம் பிறந்திருக்கேன். வசுதேவருக்கும் தேவகிக்கும் உங்கள் ரெண்டு பேருக்குமா பிறந்திருக்கேன். நீங்கள் பிரார்த்தித்ததான அந்த பிரார்த்தனை, நான் உங்கள் க உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் குழந்தையாக பிறக்கணும்னு பிரார்த்தித்தவர்கள் இல்லையோ, அது நடந்து முடிந்தது அப்படின்னு சொல்கிறார். அப்போ எப்படி இருக்கார்னா சதுர்புஜத்தோடு ஆழ்வார்களோடு எழுந்துருளி இருக்கிறான். ஆழ்வார்கள்னா ஆழ்வார்கள் தான் பெருமான் திருமேனியில் இருக்கக்கூடிய திருவாபரணங்களோ இல்லையோ, அந்த திருவாபரணங்களோடு எழுந்துருளி வந்ததுனால அவர் என்னென்னு சொல்கிறோம், ஆழ்வார்களோட பெருமாள் சேவை சாதிச்சாராம். திருவாபரணங்களோட சங்கு என்ன, சக்கரம் என்ன, கதை என்ன, சாரங்கம் என்ன, இது எல்லாத்தோடையும் பெருமாள் திருவதாரம் பண்ணி நேர அப்படியே பிரத்யட்சமாக சேவை சாதிக்கிறார். இப்போ வசுதேவருக்கு ஒரே பயம். ஏன்னா கம்சனுடைய சிறைச்சாலையில் இருக்கும், யாரானும் பார்த்துட்டா என்ன பண்ணுறது, தெய்வ குழந்தை இங்கே பிறந்ததுன்னா இதுக்கு ஆபத்து வந்துடுதுன்னா என்ன பண்ணுறதுன்னு பரிந்தார். பரிந்து சொல்லிடாது. அப்போ தான் சொல்கிறார், நீ என்ன பண்ணணும் தெரியுமா, உன்னுடைய சதுர்புஜங்களை எல்லாம் சுருக்கி கொண்டு இரண்டு தோளோடே சேவை சாதிக்க வேண்டும். ரூபமேதது அலௌகிகம் அப்படின்னு தானும் பிரார்த்திக்கிறார். அப்போ தான் வசுதேவர் சொல்கிறார், பெருமாள்கிட்ட சொல்கிறார், ஐயா நீ இந்த மாதிரிலாம் நாலு திருக்கரங்களோட வந்து நீ இப்படி சேவை சாதித்தேன்னா ஆறானும் சிறைச்சாலை இருக்கிறவா ஆறானும் பார்த்துட்டு போய் சொல்லுவா, கம்சனிடத்துல உன்னை கொலை பண்ணுறதுக்காக வந்துடுவான். உன்னுடைய திருமேனி வடிவழகை குறைத்துக்கொள், உன்னுடைய நான்கு கரங்களை குறைத்துக்கொள், நீ சின்ன குழந்தையாவே வந்துரு, இப்படி ஸ்ரீமன் நாராயணா நிற்க வேண்டாம், அப்படியே குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி உன்னுடைய சொரூபத்தை குறைத்து கொண்டு, உனக்கு இருக்கக்கூடிய சொரூபம் இதுதான் பிரத்யட்சமாக இருக்கக்கூடிய சொரூபம், ஆனால் இந்த சொரூபத்தோடு இருந்தேன்னா உனக்கு தானே ஆபத்து, அதனாலே நீ அப்படி அல்லாமல் உன்னோட திருமேனியை குறைச்சிக்கோ, சின்னவனாக வந்துரு, எல்லாரும் குழந்தை இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய குழந்தையைப் போலே நீயும் வந்து பிறக்க வேண்டும். ஆவிர்பூத மகாத்மனா தேவகி பூர்வசந்தியாயாம் ஆவிர்பூத மகாத்மனஹான்னு அது அவர் அவர் பிறந்ததை தேவகியினுடைய கர்ப்பத்திலே தானும் ஆவிர்பவித்தான் எம்பெருமான். ஆதியம் சோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்து வேத முதல்வனைப்பாடி விதிகள் தோறும் துள்ளாதார்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். ஆதி அம்சோ சாதிசனத்தை நலியும் கஞ்சனை வஞ்சிப்பதற்கு ஆதி அம்சோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்து சாதிசனத்தை நலிகிறான் கம்சன். அவனை முடிக்கிறதுக்காக பெருமாள் அவதாரம் பண்ணது ஆதி. ஆதிங்கிறது நாராயணன், ஏஷநாராயண ஸ்ரீமான்னு சொன்னது அங்கே. அம்சோதி குரு அழகாக இருக்கக்கூடியதான திருமேனியோடு இருக்கக்கூடிய பரமேட்டிப்புமான் நிவர்த்தகா விஸ்வஹா சர்வஹான்னு பஞ்ச உபனிஷன்மயமான திருமேனியோடு இருக்கக்கூடியதான எம்பெருமான் அம்சோதி, அந்த அழகாக இருக்கக்கூடிய அம், அந்த இடத்துல பரமவியோமம்னு சொல்லப்படுகிற பரமதத்திலே இருக்கக்கூடிய தான் தன்னுடைய ரூபத்தை குறைத்து கொண்டு ஆதியம் சோதி உருவை அங்கு வைத்து இங்கு வந்து பிறந்து, இங்கு வந்து பிறந்தார். எங்கே? மதுரப்பட்டணத்தில் வந்து பிறந்தார். இதுதான் பெருமானுக்கு இருக்கக்கூடிய தான் தன்னுடைய மேன்மை பரத்வத்தை குறைத்து கொண்டு நீர்மைக்காக வந்திறங்கியது தான் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் அப்படின்னு சொல்கிறாரோ இல்லையோ. அப்போ அப்பா என்ன சொன்னார்? சின்ன குழந்தை, சின்ன குழந்தை இப்போ தான் பிறந்திருக்கு. பிறந்த குழந்தைக்கு என்னாலும் தெரியுமோ? அதுகிட்ட போய் நீ உன்னோட சதுர்புஜத்தெல்லாம் குறைச்சிக்கோ, ரெண்டு கையாக வச்சுக்கோன்னா அதுக்கு தெரியுமா? அதுக்கு புரியுமா? புரியவே புரியாது. ஆனால் பெருமாள் சுருக்கின்றார் அதை. அந்த சதுர்புஜத்தோடு இருந்த எம்பெருமான் தான் லோகத்து குழந்தையைப் போலே தன்னை சுருக்கி கொண்டு சிறு குழந்தைய அப்படியே கருத்த திருமேனியோடு, அப்புறம் திஜசந்திர சந்திரிகான்னு வேதாந்த தேசிகன் தானும் அவனுக்கு இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு பல்வரிசையோடு பிறந்தாராம் எம்பெருமான். திஜ சந்திர சந்திரிகான்னு அந்த பர் வரிசைகள் இருக்கோ இல்லையோ, அழகாக பல்லோட எம்பெருமான் அவதரித்தான், சங்கு சக்கரத்தோட அவதரித்தான்னு சொல்றார் அவர். அப்படின்னா அவ்வளவு அழகா பிறந்த பெருமான். அப்பா சொன்னாரோ இல்லையோ, எப்பா பிறந்த குழந்தை, பிறந்த குழந்தைகிட்ட அவர் என்ன சொல்லியிருக்கார்? ஐயா உன்னோட நாலு கரங்கள் எல்லாம் மூடிக்கோ, இப்படி பெரியவனா நாராயணனா கதை கட்கம் இது இப்படிலாம் வச்சுட்டு நின்னுன்னா அவன் வந்து பிடிச்சுன்னு போடுவான், ரொம்ப சண்டைக்கு வந்துடுவான், அதனால எல்லாத்தையும் சுருக்கிக்கோ, சாதாரண குழந்தை லோகத்து குழந்தையைப் போலே நீயும் இங்கே சேவை சாதிக்க வேண்டும், இங்கே கிடக்க வேணும் அப்படின்னு சொன்னது தான் தாமதம். அப்பா சொன்ன பேச்சை பிறந்த குழந்தை என்னைக்கான்னு கேட்குமா? அப்பா சொல்கிறார், நான் தாயாரே பார்க்க மாட்டா, அவளே எடுக்க மாட்டா, கொள்ள மாட்டா, பெரியவா தான் அந்த குழந்தைய எடுத்து தூக்கி வச்சு என்ன பண்ணணுமோ பண்ணுவார்களே தவிர அப்பா பக்கத்தில் விட மாட்டாளோ இல்லை முதல்ல. ஆனால் இந்த தாய் இந்த இந்த தோப்பனார் சொல்கிறார், நீ எல்லாத்தையும் சுருக்கிண்டு ஒன்ன மாதிரி வந்துக்கிட அப்படின்னு சொன்ன உடனே செஞ்சாரோ இல்லையோ. பிறந்த குழந்தை செய்கிறது எவ்வளோவா அதிசயம் தானே, ஆச்சரியம் தானே. அப்போ இருபத்தி நாலு வயதுக்குத்தான் ராமன் அவர் இருபத்தி நாலு வயசுக்கு காட்டுக்கு போன்னு சொன்ன உடனே கேட்டது பெருமையா, இல்லை பிறந்த உடனே சொன்ன வார்த்தை அப்பா சொன்னதை அப்படியே கேட்ட பிள்ளை பெருமையா? அப்படின்னா கண்ணன் தானே சொன்ன பேச்சை சிறு பிள்ளையாக பிறந்த தருணத்திலேயே தான் அப்பா சொன்னதை கேட்டாங்கிற பெருமை இருக்கோ இல்லையோ என்பதை புரிந்து கொள்ளுவோமாக. அப்ப பிள்ளை ராமனா கண்ணனா அப்படின்னா பதில் உங்களுக்கே தெரியுமே.